வணக்கம். சந்தோஷங்கிறது அதிர்ஷ்டத்துல வர்ற ஒரு விஷயமா, இல்லாத ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி நாமளே திட்டமிட்டு உருவாக்க முடியுமா? இந்த கேள்வியோட தான் கார்ல் பி. பார்னியோட தி ஹாப்பினஸ் எக்ஸ்பெரிமென்ட் புத்தகம் நம்மள யோசிக்க வைக்குது. வாங்க, உங்க சந்தோஷத்தை நீங்களே எப்படி டிசைன் பண்றதுன்னு பார்க்கலாம். சரி, நாம முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். பொதுவா நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்தா சந்தோஷமா இருக்கும், நடக்கலைன்னா சோர்ந்து போயிடுறோம். ஆனா சந்தோஷம்ங்கிறது நிஜமாவே நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத ஒன்னா, இல்ல அது ஒரு ஸ்கில் மாதிரி நாம பழக பழக வளர்த்துக்க கூடிய ஒன்னா? இந்த கேள்விதான் இந்த முழு உரையாடலோட அடித்தளமே. இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? உங்க வாழ்க்கையில நீங்க கடைசியா ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு தருணத்தை நினைச்சு பாருங்களேன். அது ஒரு லாட்டரி அடிச்ச மாதிரி வெளியில இருந்து தானா வந்ததா, இல்ல நீங்களா முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை சாதிச்சு அதனால கிடைச்ச சந்தோஷமா? இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. இங்க பாருங்க, சந்தோஷத்தை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, நாம எதுவும் பண்ணாம அப்பப்போ தற்செயலா கிடைக்கிற சந்தோஷம். அது வரும் போகும், நம்ம கையில எதுவுமே இல்ல. இன்னொன்னு, ஒரு செடியை நாமளே நட்டு தண்ணி ஊத்தி பார்த்து பார்த்து வளர்க்குற மாதிரி நாமளா அக்கறையோட திட்டமிட்டு நமக்குள்ள இருந்து உருவாக்குற ஒரு நிரந்தரமான நிறைவு. ஃபார்னினே நம்மள இந்த ரெண்டாவது பாதையில தான் போக சொல்றாரு.
இங்க தாங்க ஒரு பெரிய மனமாற்றம் தேவைப்படுது. உங்க வாழ்க்கைய ஒரு சயின்ஸ் லேப் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல சந்தோஷத்துக்காக சும்மா காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆடியன்ஸா இல்லாம அதை உருவாக்குற ஒரு ஆக்டிவ் சயின்டிஸ்டா நீங்க மாற போறீங்க.
இந்த புத்தகத்தோட மைய கருத்தே இதுதாங்க, சந்தோஷ பரிசோதனை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, சந்தோஷங்கிறது நாம போய் சேர வேண்டிய ஒரு இடம் கிடையாது. அது ஒரு தொடர்ச்சியான பயணம். ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி செஞ்சு எது வேலை செய்யுதுன்னு கத்துக்கிட்டு நம்ம சந்தோஷத்தை நாமளே செதுக்கிற ஒரு பிராக்டிஸ். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க தான் உங்க வாழ்க்கையோட விஞ்ஞானி. இந்த முழு ஐடியாவையும் கார்ல் பி. பார்னி ஒரே வரியில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சந்தோஷம் என்பது கண்மூடித்தனமாக துரத்த வேண்டிய ஒன்றல்ல, அது உருவாக்கப்பட வேண்டிய, சோதிக்கப்பட வேண்டிய மற்றும் வாழப்பட வேண்டிய ஒன்று. இந்த ஒரு வரிய மனசுல வச்சுக்கிட்டாலே போதும்.
சரி, இவ்ளோ நேரம் தியரி பேசினோம்ல, இப்ப பிராக்டிக்கலா என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். உங்க பர்சனல் ஹாப்பினஸ் லேபுக்கான ஒரு டூல் கிட் இதோ. 7 ஸ்டெப் ஆக்ஷன் பிளான். இந்த படிகளை பின்பற்றி நீங்களும் உங்க சந்தோஷ பரிசோதனையை ஆரம்பிக்கலாம்.
மொத 3 படிகளும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் மாதிரி. ஸ்டெப் 1, உங்களுக்கு சந்தோஷம்னா என்னன்னு முடிவு பண்ணுங்க. மத்தவங்க சொல்றதை விடுங்க, உங்களுக்கு எது நிஜமாவே சந்தோஷத்தை கொடுக்கும் அதை முதல்ல தெளிவுபடுத்துங்க. ஸ்டெப் 2, தினமும் சின்ன சின்ன சோதனைகள் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் நடந்தா உங்க மூடு மாறுதா செக் பண்ணி பாருங்க. இதை கவனிக்க ஆரம்பிக்கிறதே முதல் வெற்றி தான். ஸ்டெப் 3, உங்க மனசுல ஓடுற நெகட்டிவ் எண்ணங்களை அப்படியே நம்பாம இது உண்மையா அப்படின்னு கேள்வி கேளுங்க.
அடுத்த 3 படிகள் இந்த பரிசோதனையை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்துறதுக்கு. ஸ்டெப் 4, நல்ல பழக்கங்களை உருவாக்குங்க. உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிற விஷயங்களோட சம்பந்தப்பட்ட பழக்கங்களை உருவாக்குங்க. ஸ்டெப் 5, நன்றி உணர்வை வளர்த்துக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு நன்றி சொல்றதும் மத்தவங்களுக்கு உதவி பண்றதும் சந்தோஷத்துக்கான நிரூபிக்கப்பட்ட வழிகள். ஸ்டெப் 6, சரிபார்த்து சரி செய்யுங்க. ஒரு விஞ்ஞானி மாதிரி வாரம் ஒரு முறை உங்க சோதனையோட ரிசல்ட்டை பாருங்க. எது வேலை செஞ்சது, எது செய்யல, அதுக்கேத்த மாதிரி உங்க திட்டத்தை மாத்திக்கோங்க.
அந்த அஞ்சாவது படியான நன்றி உணர்வுல ரொம்ப சக்தி வாய்ந்தா ஆனா ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி இருக்கு. அதுதான் இந்த நம்பர் 3. தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நீங்க நன்றியோட உணர்ற மூணே மூணு விஷயத்தை எழுதுங்க. அது காலையில குடிச்ச ஒரு கப் காஃபியா இருக்கலாம், இல்ல ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து வந்த ஃபோன் காலா இருக்கலாம். இந்த சின்ன பழக்கம் உங்க மூளையோட கவனத்தை நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்க்கு திருப்புற ஒரு பவர்ஃபுல் டெக்னிக். இதை நீங்க இன்னைக்கு ராத்திரியே கூட முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
கடைசியா ஏழாவது மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமான படி. இது மத்த 6 படிகளையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பச மாதிரி. நேர்மையுடன் வாழுங்க. நீங்க என்ன மாதிரி ஒரு மனிதர்னு நம்புறீங்களோ அதுக்கு உங்க செயல்களுக்கும் சம்பந்தம் இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப் குறைய குறைய உண்மையான ஆழமான சந்தோஷம் தானா வரும்.
ஆக இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். சந்தோஷமா இருக்கணும்னு சும்மா ஆசைப்படாதீங்க, அதை வடிவமைங்க. திட்டமிட்டு வளர்க்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கான இறுதி பாடம் இதுதான்.
இனிமேல் நீங்க தான் உங்க சந்தோஷத்தோட விஞ்ஞானி. உங்க வாழ்க்கையே உங்களுக்கான ஒரு பர்சனல் லேப். உங்க உணர்வுகள் தான் நீங்க சேகரிக்கிற டேட்டா. ஒவ்வொரு நாளும் ஒரு புது பரிசோதனை செஞ்சு பார்க்க கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த ஒரு மனமாற்றம் சந்தோஷத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறத நிறுத்தி அதை உருவாக்குற சக்தியை உங்க கையில கொடுக்கும்.
இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். நாளைக்கு நீங்க செய்ய போற முதல் பரிசோதனை என்ன? அது ஒரு சின்ன நன்றி உணர்வு பதிவா இருக்கலாம், இல்ல ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிக்கிறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். யோசிங்க, உங்க பரிசோதனையை தொடங்குங்க, உங்க முடிவுகளை கண்டுபிடிங்க, உங்க சந்தோஷத்தை நீங்களே உருவாக்குங்க.